வணக்கம் என் பேர் வர்ணிகா. நான் ஈரோடு மேங்கனாட்சி நடுநிலைப்பள்ளி எக்கேசோடு ஈரோடு அந்த பள்ளியில் எல்கேஜி படிக்கிறேன். இப்ப நாம கேள்விகள் பார்க்கலாம்.
வெரி குட் ம் இங்கே இங்கே இது ஃபஸ்ட்டு
ஏ ஏ இங் கே எங்கே?
ஆ ஆ ஆ.
அம்மா நீங்க எங்க நீங்க எங்க எக்ஸாம் படிக்கிறீங்க?
Very good. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நீங்க எங்க இருக்கிறீங்க?
நான் இங்கதான் வீட்ல இருக்கேன்.
ஓகே ஆ
ம். ஏ இம் நா என்ன அம்மா
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்க என்ன பண்றீங்க
நான் தான் படிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே ம் வாங்க ஆ ஆ ஆ
ஏ இன் ஏன் இ- நீங்க ஏன் படிக்கிறீங்க
ஏன்னா எனக்கு எக்ஸாம் வந்துருச்சு அதனால படிக்கிறேன்.
ம் அடுத்து ஆ ஆ ஆ
ஏ இ போ து லு டு
லு ஆ ஆ எப்பொழுது ஆ.
எப்பொழுது அப்ப நீங்க எப்பமாமா எப்பமா நீங்க வந்து எக்ஸாம் போவீங்க?
எனக்கு ஜூன் மாசம் எக்ஸாம் இருக்கு.
ம் அடுத்து இது.
ஜூஸ் மாசம் நினைப்பா.
அடுத்த மாதம் அடுத்து சொல்லுங்கள் இது.
ஏ த ரா இர் டு லு கு.
ஆ ஆ இர் ஆ கு ம் எதற்கு ம் நீங்கள் எதற்கு எக்ஸாம் எழுதுறீங்க?
எதற்கு? இங்க ஏன் நீங்க எதற்கு எக்ஸாம் எழுதுறீங்க?
ஏன்னா நான் வேலைக்கு போறதுக்காக எக்ஸாம் எழுதுறேன்.
ஏ
நீ- இந்த இடத்துல வந்து நீங்கள் ஏன் எக்ஸாம் எழுதுறீங்கன்னு கேட்கலாம் சரியா? அடுத்து ஏ ம் ஆ ஆ ஆ உ ஆ எவ்வளவு ஆ எவ்வளோ
ஏ யு வ லா லு உ எவ்வளவு நீங்க எவ்வளவு படிக்கிறீங்க?
நான்
படிச்சிருக்கிறீங்க?
நீங்க எவ்வளவு படிச்சுக்கிறீங்க?
நான் பாதி படிச்சிருக்கேன் இன்னும் கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்கு.
ஆ. ம் சொல்லுங்கள் நல்லா படிச்சு
நல்லா படிச்சு நல்லா படிச்சு நல்லா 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 பாஸ் பண்ணுங்க.
ஆ அது பெஸ்ட்
நல்லா ஆல் தி பெஸ்ட் thank you.
ம் வீடியோ பா வீடியோ பார்க்குற உங்களுக்கும்
வீடியோ பார்க்கறதுக்கு உங்களுக்கும் நீங்களும் நல்லா பார்த்து எக்ஸாம் எழுதுங்க.
நீங்களும் நல்லா படித்து அது best
All the best thank you நன்றி.
Okay.